ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வாங்க. இங்கே பாருங்கள், நாங்கள் சிக்மங்களூர் போயின்னு இருக்கோம். தாதா கலந்தர் செம்மையாக இருக்குதுங்க கிளைமேட். ஊட்டியை விட ரொம்ப நல்லா இருக்குங்க. செம்ம சில்லு காற்று, எல்லாம் மூலிகை. இந்த மூலிகை வாசனை, இந்த செடிங்க வாசனை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த சைடு பாருங்கள், அப்படியே மழை அப்படியே கொட்டிட்டு இருக்கு பாருங்கள். கிளைமேட் சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வருது. நாங்கள் தாதா கலந்தர் தர்கா போயிட்டு இருக்கோம். அங்கே அவர் ஒரு சித்தர் மாதிரி. பாருங்கள் பாருங்கள், அப்படியே வண்டி ரிவர்ஸில் எடுத்துகிட்டு வந்து போகிறோம். செம்மையாக இருக்குதுங்க. மலை ஏறின்னு இருக்கு வண்டி. வண் பாருங்கள், எல்லாம் டூரிஸ்ட் வண்டிங்க எதிர்க்க வந்துன்னு இருக்கு. செம்மையாக இருக்குதுங்க. சிக்மங்களூர் தாதா கலந்தர் ஊ பெங்களூர் தாண்டி அதுக்கப்புறம் சிக்மங்களூர் வந்துன்னு இருக்கோம். செம்மையாக இருக்குங்க. பாருங்கள், நிறைய பேர் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்படியே வீடியோ நீங்களும் பார்த்துட்டு வாங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு எப்போவுமே வேணும். பாருங்கள், நிறைய டூரிஸ்ட் ஆளுங்க பாருங்கள் நின்றுட்டு இருக்காங்க, ஃபோட்டோ ஷூட் பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்கெல்லாம். எங்களுக்கு நேரம் இல்லை, நாங்கள் தர்காவை பார்க்கணும், டைமிங் ஃபாலோ பண்ணணும். அப்படியே நாங்கள் வண்டியிலே பார்த்துட்டு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் ரோடு அப்படியே சுற்றி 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 வருதுங்க. செம்மையாக இருக்குதுங்க. கிளைமேட் சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வந்துட்டு இருக்குது. ஃபஸ்ட் டைம் வந்துட்டு இருக்கோம் நாங்கள் தாதா கலந்தருக்கு. எப்படி இருக்குமோ ஒரு பக் மனசுக்குள்ளே திக் திக். செம்மையாக இருக்குது சாலை. நாங்கள் வழியிலே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரோம். இன்னும் அங்கே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓகே வாங்க. பாருங்கள், நிறைய மூலிகை செடி பாருங்கள். எதிர்க்க டூரிஸ்ட் ஆளுங்க நிறைய போகிறாங்க. இங்கே பாருங்க, இங்கே யானை, கரடி, சிங்கம் எல்லாம் வருமா. அதனால் யாரும் இறங்கறதுக்கு பயப்படுறாங்க.
பார்க்கலாம். எங்கள் பயணம் நல்லபடியாக போயிட்டு வரணும். கிளைமேட் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குதுங்க. செம்மையாக சில்னஸ் தருதுங்க. குட்டி பசங்களை வேற கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள் கிளைமேட் எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள் எங்கள் பசங்க என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்கள் ரெண்டு பசங்க, இந்த குட்டீஸ் பாருங்கள், சின்ன குட்டீஸ் ஒன்று இருக்குது. பத்திரமா ரெயின் கோட்டெல்லாம் போட்டு அவனை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். சின்ன குட்டீஸ்க்கு தங்கச்சி பையன். பாருங்கள் கிளைமேட் எப்படி இருக்குது பாருங்கள். சரி, இங்கே பாருங்கள், இந்த செடியை பாருங்கள். இங்கேருந்து கிளம்பலாமா? இவ்வளோதான் வீடியோ எடுக்கிறதுன்னு தெரியல. எல்லாமே நல்லா இருக்குது செடிங்கள்லாம். முடிஞ்ச அளவுக்கு எடுக்கலாம். இப்போ தான் ஒரு ஒரு வீடாக வருது. இங்கே பாருங்கள் கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். டவர் ஃபேனுங்கெல்லாம் தெரியுது தூரமாக. இந்த பனியால் சரியாக தெரிய மாட்டேங்குது கிளைமேட்டு. ஓகே, அதை விட கிளம்பலாமா? சின்ன சின்ன பிரேக். இங்கே பாருங்கள் தண்ணி அருவி போட்டுது போயின்னு இருக்கு. செம்மையாக இருக்குது. அந்த ஓரத்தில் மூலிகை செடிங்கெல்லாம் இருக்குது. இந்த காற்று சுவாசிச்சாலே போதுங்க. ஆமாங்க, இந்த காற்று சுவாசிக்கவே வரலாங்க நாங்கள். கண்ணுக்கு குளிர்ச்சியாக இயற்கை காட்சி பார்க்கலாம், சுவாசிக்கலாம். நானும் ஃபஸ்ட் டைம் தான் வந்திருக்கேன் தாதா கலந்தர். செம்ம என்ஜாயாக இருக்குங்க.